வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Trendobuzzik. இன்னைக்கு ஒரு பெரிய அதிரடி news. Ukraine Operation Spider Web என்கிற ரகசிய தாக்குதலை ரஷ்யாவின் உள்ளே வைத்து நடத்துச்சு. இது சாதாரண தாக்குதல் இல்ல, இது ஒரு பெரிய சிக்னல். என்ன நடந்தது? ஏன் இது முக்கியமா இருக்கு? யாரையெல்லாம் இது நோக்கிச் செஞ்சது? அது ரஷ்யாவா, ட்ரம்பா? எல்லாமே இப்போ நாம பார்க்கலாம். ஜூன் 1ஆம் தேதி யுக்ரைன் 117 ட்ரோன்கள் அனுப்புச்சு. எல்லாம் ரஷ்யா உள்ளே. ரயசான், இர்கூட்ஸ்க், முர்மான்ஸ்க், இவனோவோ, அமூர் போன்ற பிரதேசங்கள் டார்கெட்டா இருந்துச்சு. அதுல சில ட்ரோன்கள் ரஷ்யாவுக்குள்ளேயே இருந்து ட்ரிகர் ஆனது. அதான் ஷாக். யாரோ யுக்ரைனுக்கு உள்ள உதவி செய்யும் ஆள்கள் ரஷ்யாவுக்குள்ள இருக்கிறதா, இல்ல டெக்னாலஜியா? அதெல்லாம் நீங்க ஏன் யோசிங்க. தாக்குதலால் 40க்கும் மேற்பட்ட ரஷ்ய விமானங்கள் சேதமடைந்தன. அதுல ஸ்ட்ராடஜிக் பாம்பர், ஸ்பை பிளேன்கள் கூட இருந்தது. இது ஒரு ரொம்ப பெரிய மெசேஜ். யுக்ரைன் எங்க இருந்தாலும் தாக்க முடியும் அப்படிங்கிற சிக்னல். ரஷ்யாவின் ஆட்சி குலுங்க ஆரம்பிச்சு. ஜெலன்ஸ்கி என்ன சொல்றாருன்னா, சூப்பரா நடந்ததுன்னு, அதுவும் எங்களால தான் இதை செஞ்சோம், வேற யாரும் இல்லைன்னு குறிப்பா சொல்றாரு. அது ஒரே ஒரு பதிலடி மாதிரி. அதே சமயத்துல யுக்ரைன் இஸ்தான்புல்ல ஒரு சமாதான திட்டம் முன்வச்சது. போர் நிறுத்தம் வேண்டும், கடத்தப்பட்ட குழந்தைகள் திருப்பி வர வேண்டும், ரஷ்யா கைப்பற்றிய பகுதிகள் சட்டப்பூர்வமா ஏற்றுக்கொள்ள முடியாது. இப்படி சில முக்கியமான அம்சங்களை ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. ரஷ்யா இதுலயும் மௌனமா இருந்திடல. அவங்க சொல்றாங்க, தாக்குதலே நடந்தது, ஆனா பெரிய சேதம் இல்லன்னு. ஆனா அதுக்கே பதிலா ரஷ்யா 426 ட்ரோன்கள் மற்றும் மிசைல்கள் யுக்ரைனுக்கு மேல் அனுப்புச்சு. இது 2022க்கு பிறகு வந்த அதிகபட்ச தாக்குதல். இந்த ஆபரேஷன் ஸ்பைடர் வெப் ரொம்ப பெரிய திருப்புமுனை. இது யுக்ரைனின் திறமை, டெக்னாலஜி பாவனை மற்றும் ரஷ்யாவுக்கு ஒரு நேரடி சவால். நீங்க என்ன நினைக்கிறீங்க? இது சமாதானத்தை வலுப்படுத்துமா, இல்ல இன்னும் எதிரொலி ஏற்படுமா? Trendobuzzik-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது நம்ம நியூஸ், நம்ம மெசேஜ். உங்க பெயர் மறுபடியும் சந்திக்கிறேன். நாளை அப்டேட்ல சந்திப்போம்.